நம்ம அந்த நாலு பேரை என்கிட்ட கொடுத்தா நான் நிறுத்துறேன் அப்படின்னு கேட்டிருக்கலாமா?
நாம இந்த தாக்குதல் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோம் கார்த்தி?
ம், ம்,
நாங்க வந்து தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிக்கிறோம்.
ம்,
நான் escalatory in nature and non military.
ம், ம்.
முதல்ல அதை தான் நம்ம சொன்னோம். மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸை நாங்கள் அட்டாக் பண்ணல, தீவிரவாதிகள் கூடாரத்தை மட்டும்தான் அழிச்சிருக்கோம். இதை வந்து நீங்க எஸ்கலேட் பண்ணீங்கன்னா எங்களுடைய பதிலடி பலமாகும்.
இந்த டேமை கட்டி பாகிஸ்தானுக்கு போக போறதுக்கு அந்த டேமை கட்டி முடிக்கிறதுக்கே ஒரு இருபது வருஷம் ஆகும் அப்படின்றாங்க. அதை நிறுத்துறதுக்கு.
அப்ப பகலிகர்ல ஒரு டேம் இருக்குது, அது எப்படி அது கிராபிக்ஸ்ல பண்ணிருக்காங்களா?
எங்க சார்?
அங்க எத்தனை டேம் இருக்குன்னு தெரியுமா?
அங்க இருக்கிற மக்களுக்கு பாதிக்க ஏற்படுத்தும் அப்படின்னு பெரும்பாலானவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
கர்நாடகத்துல இருந்து தண்ணி கொடுக்க மாட்டாங்கன்னு தகராறு பண்ணி நிக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல, அவங்களோட கூட்டணி வச்சுன்னு உட்காந்து நிக்கிறீங்க. இங்க வந்து பாகிஸ்தானுக்காக உட்காந்து பேசி நிக்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? காங்கிரஸ் வந்த பிறகுதான் நாங்க வந்து மேகேதாட்டு அணையை கட்டியே தீர்வோம் அப்படின்னு டி கே சிவகுமார் இங்க வந்து சொல்லிட்டு போனாரு.
ம், ம்.
அந்த அணையை கட்டுறதுனால தமிழக மக்களுக்குத்தான் பலன் அதிகம்.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியலை பற்றி இன்று நம்முடன் விவாதிக்க டெய்லி பஞ்ச் அருண் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போர் நிறைவடைஞ்சது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி இன்று பேசியிருக்காரு. அது இல்லாம நம்ம போர்ல வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சம்பந்தப்பட்ட அந்த நாலு பேர் இன்னும் தெரியாத பட்சத்துல நம்ம போர் வெற்றி ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாமா சார்?
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா? பந்தெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்களா? இந்த தாக்குதல்ல நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை ஒட்டுமொத்தமா அழிச்சிருக்கோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாக் ராணுவ வீரர்கள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இன்னும் அந்த நாலு பேரையே வச்சுட்டு இருக்கீங்க
சார், இவ்வளவு ஒரு கொடூர கொலையை பண்ணவர்கள், ஆஹ் அதாவது என்ன மதம் சார்ந்த கேள்விகளை கேட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்னு ஒரு பரவலை பரப்புனது. ஆஹ் சில பேர் வந்து அதுல அங்க சென்றவர்கள் வந்தவர்கள் இங்கே பேட்டி கொடுத்தது என்னன்னா, மதம் சார்ந்து அவங்க எந்த விதமான கேள்வியும் கேட்டு சுடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்ன இங்க வந்து அங்க இருந்த சுற்றுலா பயணி அங்க இருந்து வந்தவர்கள் சொன்ன
அப்படின்னு யார் சொன்னது? யார் சொன்னது? இந்த பாருங்க, அங்க இருந்த சுற்றுப்பயண அங்க பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் அவங்க சொன்னதெல்லாம் இருக்குல்ல.
ம் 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 இல்ல பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி இல்ல இல்ல சார், அந்த இறந்த அந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த கணவரோட இறந்த அந்த பெண்மணியே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களை இதுல வந்து நம்ம இது பண்ண வேண்டாம், இது வந்து ஆஹ் அங்கிருந்து இஸ்லாமியர்களே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க.
அசாதுதீன் ஒவைசி, அசாதுதீன் இருங்க இருங்க, நீங்க பெண்மணியை விடுங்க.
இதை வந்து மத பிரச்சனையை எடுத்துட்டு போவேணாம் அப்படிதான்.
இங்க யாரும் மத பிரச்சனையா பண்ணலை, இங்க யாரும் இஸ்லாமியர்களை எதிர்க்கல.
ம்.
பாகிஸ்தானை எதிர்க்கிறோம், தீவிரவாதிகளை எதிர்க்கிறோம்.
ம்.
அவங்க சொன்னாங்களா இது மாதிரி மதம்லாம் கேட்கல அப்படின்னு? வேணும்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அசாதுதீன் ஓவைசி இருக்காரு, அவரை போய் கேளுங்க, அவரு உங்களுக்கு டீட்டெயிலா சொல்வார்.
ம். ம்.
அவரை விட உங்களுக்கு ஏதாவது ஒரு அத்தாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல அவர் ஒரு பொய் சொன்னார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
இது பரப்பப்பட்டது அப்படின்லாம் சொல்லாதீங்க.
ம்.
நடந்த விஷயத்த வந்தவங்க சொன்னாங்க, சின்ன குழந்தையில இருந்து சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அதனால பரப்பப்பட்டது அப்படின்றதெல்லாம் ஒத்துக்க முடியும், நடந்தது அதுதான். ஆனா இங்க யாரும் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடவடிக்கையில இறங்கல.
ம்.
ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையில இறங்கினா அதை ஏன் உடனே நீங்க இந்த மாதிரி மதச்சாயம் பூசுறீங்க? இதுதான் கேள்வி.
ம்.
தீய தாக்கினவர்கள் யாரு? பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க, சரியா?
ம். ம்.
அப்ப அதுக்கு நம்ம பதில் தாக்குதல் கொடுத்துருக்கோமா?
ம்.
தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்க? ஆ என்ன பண்ணாரு, அது பண்ணாரு, இதை பண்ணாரு, வந்து ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்லாம் சொன்னாங்க, ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தாக்குதல் நடத்தின உடனே ஆ பாத்தீங்களா போர் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து பாதிப்பு இருக்கும், அவங்களும் மக்கள் தான் அப்படின்னாங்க. நிறுத்தின உடனே ஆ பயந்துட்டாரு நிறுத்திட்டாருனாங்க. என்னங்க பேச்சு இது? இப்படி மாத்தி மாத்தி பேசின்னு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க பேசுறதெல்லாம் வந்து ஒதுக்கி தள்ளிட்டு போக வேண்டியதுதான்.
சார், ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று நடத்தப்பட்ட அந்த பயங்கர தாக்குதல் அப்போ முதல் தகவலா வந்தது என்னன்னா, அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க எப்படி நம்ம ப்ரிகாஷனா சேவ் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி விஷயம் வராம முதல் தகவலாவே வந்து அவர்களோட இஸ்லாமியரா அவர்களை வந்து ஆஹ் அவரோட உடல் உறுப்புகளை பார்த்து ஆஹ் அதை ஃபைன் பண்ணி சுட்டாங்க அப்படின்ற விஷயத்த பரப்பி ஆஹ் இந்த மாதிரியான ஒரு சாயம் பூசுறது எதனால அப்படின்றது ஒரு கேள்வி ஒரு எழுதுல ம் ம்
அதாவது பரப்பி பரப்பி இல்ல இல்ல பரப்பி பரப்பி அப்படின்னு சொல்லாதீங்க. அங்க அந்த விஷயம் நடந்ததா இல்லையா, இதுதான் கேள்வி.
ம் ம்
அடுத்தது எப்படி அவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கும் தீவிரவாதத்துக்கு ஓரளவுக்கு ஆதரவு அங்க பாகி காஷ்மீர் மண்ணில் இருக்கின்றது.
ம் ம்
பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பெருமளவுல இருந்த காலம் குறைந்து போயிட்டு இப்ப வந்து அங்க மக்கள் புரிஞ்சுக்கினாங்க, நம்ம வாழ்வாதாரம் இதுதான் முக்கியம், பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கறது சரியில்லை அப்படின்ற ஒரு கருத்து அங்கு மேலோங்கி இருக்கின்றது.
ம்
அதனால மக்கள் வந்து சி அல்டிமேட்லி யாரா இருந்தாலும் ஒரு முதல்ல உணவு, அதுக்கப்புறம் உடை, இருக்க இடம், இதுதானே எல்லாருக்கும் அல்டிமேட்டு.
ம்.
ஸோ அதனால அங்க மக்கள் வந்து மாறிவிட்டார்கள். அந்த தீவிரவாதத்துக்கு ஆதரவு அப்படின்றது வந்து பெருமளவில் குறைந்து விட்டது.
ம். ம்.
ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு, அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அதனால தான் அவங்க வந்து ஊடுருவ முடிந்தது.
ம்.
இப்போ எப்படி வந்தாங்க, அது வந்து செக்யூரிட்டி ஃபிளாவா என்ன ஏது, இதெல்லாம் வந்து பின்னாடி விசாரிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஆனா அதை விட்டுட்டு அங்க நடந்த விஷயம் என்ன அப்படின்னு இங்க மக்கள் சொல்றாங்க.
ம்.
அங்க நடந்தது அப்படியே கண்ணெதிர்க்க தெரியுது.
ம்.
அப்புறம் அதை விட்டுட்டு பரப்புறாங்க பரப்புறாங்க பரப்புறாங்கன்னு இது என்னன்னு எனக்கு புரியல.
ம்.
அடுத்தது அந்த நாலு பேரா தான் வேணுமா? சரி, அப்ப அந்த நாலு பேர் மட்டும் போதும், அப்ப அந்த நூறு பேர் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க?
சார், பயங்கரவாதிகளை ஒழித்தது, அந்த ஒன்பது கூடாரங்களை அழித்தது, இந்த விஷயம் எல்லாமே மக்கள் வெகுவாக பாராட்டிட்டு இருக்காங்க, இந்த விஷயம் எல்லாம் வரவேற்கிறாங்க. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் ஆஹ் பாதிக்கப்பட்ட அந்த சில குடும்பங்களுக்கும் அந்த நாலு பேர் என்ன ஆனாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல சார். அந்த நாலு பேர் நம்ம கிடைக்காம அதை வெற்றி நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ அவங்க வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தினாங்க. இது பாகிஸ்தான் ஆதரவோடு தான் நடைபெற்றிருக்கின்றது. இது யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம்.
எப்படி நீங்க என்ன இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
ம். ம்.
ரைட். அப்போ அதுக்கு வந்து நம்ம பதில் தாக்குதல் கொடுத்திருக்கின்றோம். இது எப்படி அப்படின்னா, அந்த தாக்குதல் நடத்தினவர்களை விடுங்க, அந்த தாக்குதலை ஸ்பான்சர் பண்ணவங்க, அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள், அப்படி இருக்கின்ற அந்த பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடி கொடுத்திருக்கோம்.
ம். ம்.
இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? திருப்பி திருப்பி அந்த நாலுலயே உட்காந்துருக்கீங்களே, நூறு உங்களுக்கு பெரிய நம்பரா தெரியலையா?
ம். ம்.
நூறு தீவிரவாதிகளை ஒழித்து கட்டியிருக்கின்றோம்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்க நாலு நாலு நாலுலயே வந்து ஒரு சோக கீதம் பாடி இருக்கிறீங்க. அந்த நாலு பேருக்கு வந்து சீக்கிரமா வேட்டு வைப்போம். ஏன் கவலைப்படுறீங்க? இதே பாகிஸ்தான்ல எத்தனை தீவிரவாதிகள் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு செய்தி வந்திருக்குதுல இத்தனை வருஷமா. அதெல்லாம் எப்படி நடந்தது?
ம்.
இத்தனை வருஷமா நடந்தது, அது இப்பதானே நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
அந்த மாதிரி நடக்கும். யாராவது ஒரு மர்ம நபர் வருவாரு, அந்த தீவிரவாதிகளை தேடி கண்டுபிடிச்சு சுட்டு கொண்டு போவாங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு குரூப் கிளாஷா கூட இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா அதற்கான பதில் கிடைக்கும். ஏன் அவசரப்படுறீங்க?
ஆனாலும் நம்ம கிட்ட இருந்த ஒரு வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா பாகிஸ்தான் நம்ம இடம் வந்து போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டப்போ நம்ம அந்த நாலு பேரை என்கிட்ட கொடுத்தா நான் நிறுத்துறேன் அப்படின்னு கேட்டிருக்கலாமா?
நாம இந்த தாக்குதல் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோம் கார்த்தி?
ம். ம்.
நாங்க வந்து தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிக்கிறோம்.
ம்.
நான் escalatory in nature and non military. முதல்ல அதை தான் நம்ம சொன்னோம்.
ம்.
மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸை நாங்கள் அட்டாக் பண்ணல, தீவிரவாதிகள் கூடாரத்தை மட்டும்தான் அழிச்சிருக்கோம்.
ம்.
இதை வந்து நீங்க எஸ்கலேட் பண்ணீங்கன்னா எங்களுடைய பதிலடி பலமாக இருக்கும். இதைத்தான் நம்ம சொன்னோம்.
ம்.
இது நடந்த உடனேயே பாகிஸ்தானி டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னதா ஒரு செய்தி வந்தது, இனிமே நாங்களும் அடிக்க மாட்டோம், நீங்களும் அடிக்காதீங்க அப்படின்னு.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஸ்டாண்ட் வெரி கிளியர்.
ம்.
நீங்க அங்கேருந்து தாக்குதல் தொடங்கினீங்கன்னா நாங்க பதிலுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா மூணா திருப்பி அடிப்போம். இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
இதைத்தான் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு நைட்டு தாக்குதல் நடத்தும் போதும் நாம சொல்லிட்டு இருந்தோம், மாத்தி ஒன்னும் சொல்லலை. அப்ப அதே மாதிரி அவங்க வந்து சரிங்க நாங்க தாக்குதலை நிறுத்திக்கிறோம் அப்படின்னும் போது அப்ப நம்ம சொன்ன பேச்சை மீறலாமா? இதை தானே சொல்லியிருந்தோம், நீ அடிக்காத நான் அடிக்க மாட்டேன், இதானே சொன்னோம்.
ம். ம்.
அப்ப அவங்க வந்து இல்லைங்க நாங்க நிறுத்திக்கிறோம் அப்படின்னும் போது சரி ரைட்டு நிறுத்திக்கோ, அவ்வளவுதான், நாங்களும் நிறுத்திக்கிறோம்.
ம். ம்.
இதுதான் நாங்க வந்து கொடுத்த வார்த்தையை காப்பாத்துறது அப்படின்றது. இதுல அந்த நாலு பேரை நாலு பேரானா மறுபடியும் மறுபடியும் ஏன் பிக்சேஷன் ஆன் that four அப்படின்னு எனக்கு புரியல.
ம். ம்.
நூறு பேர் தீவிரவாதிகள், நூறு பேருக்கு மேல தாக்கி இருக்கோம், அழிச்சிருக்கோம். அந்த பாகிஸ்தான் எத்தனை பேசஸ் நம்ம அழிச்சு நாசமாக்கி இருக்கோம், எத்தனை ராணுவ வீரர்கள் அவங்க மரணம் அடைந்திருக்கிறார்கள், அதெல்லாம் கண்ணு தெரியல.
ம்.
திருப்பி திருப்பி அண்ணே நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுன்னு, நான் எட்டாப்பு பாஸ்ன்னு இப்படி செந்தில் மாதிரியே பேசிட்டு இருந்தா அப்புறம் நான் மறுபடியும் தான் கேட்கணும், பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்.
ம். ம்.
அப்படித்தான் நானும் கவுண்டமணி, நீங்க செந்தில் மாதிரி பேசுனா நான் கவுண்டமணி மாதிரி தான்.
சார், இந்த சந்தேகம் எல்லாமே கிளப்புறது கிளம்புறது அப்படிங்கிறது வந்து நேற்று வந்து சுப்பிரமணிய சாமி அவர்கள் பேசியிருக்கார், பாஜகவுடைய மூத்த தலைவர் அப்படின்னு எடுத்துக்கலாம் அவரை.
என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம்?
அவர் வந்து பேசினது என்னன்னா, இந்த ஒரு விவகாரத்துல வந்து சந்தேகம் இருக்கிறது, எதையோ மறைக்கிறதுக்கு தான் பிரதமர் மோடி வந்து ஆஹ் அதான் சைனா கிட்ட வந்து ஆல்ரெடி நம்ம தார வார்த்தை மாதிரி நம்ம இடத்த இங்க வந்து
என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம் சொல்லுங்க. யாரு நேரு காலத்துல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அக்சாய் சின்னு தார வாத்துட்டு போறாங்களா, அந்த இடத்த சொல்றீங்களா?
பிரதமர் மோடியை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுவாருங்க, எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நேரு காலத்துலதான் வந்து நம்ம சீனா கிட்ட இழந்துட்டு நிக்கிறோம். அப்போ யாரை குறை சொல்லணும்? நீங்க ஏன் மோடி பிடிச்சி குறை சொல்லிக்கிறீங்க? தோத்து போனது நேரு இல்ல. எவ்வளவு சொல்லியும் கேட்காம இந்தி சீனி பை பை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நட்புறவு கொண்டாடிக்கணும், புறா பறக்க விட்டுன்னு. இப்ப கூட கத்திப்பாறால அந்த சிலை இருக்கு, புறா பறக்கிற மாதிரி ஒரு சிலை. அவங்கள நம்பாத, அவன் கழுத்தறுத்துருவான் அப்படின்னு சொன்ன பிறகும் இவர் வந்து அங்க இருக்கிற நம்ம சண்டை போட்ட நம்ம வீரர்களுக்கு ப்ராப்பரான அந்த வின்டர் க்ளோத்திங் கிடையாது, டிரான்ஸ்போர்ட் கிடையாது. நேரு காலத்துல மட்டும் இல்ல, யூபிஏ அவங்க ஆட்சியில இருக்கும்போது டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த ஏ கே ஆண்டனி என்ன சொன்னாரு? அன்டெவலப்டு பார்டர்ஸ் இதுதான் நம்ம பாலிசின்னு சொன்னாரு. சீனாவோட நம்ம பார்டர்ல எந்த விதமான ரோடோ எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ எதுவுமே நாங்க வச்சுக்க மாட்டோம், இதுதான் நம்ம பாலிசி அப்படின்னு சொன்னாரு. அதை விட்டுட்டு சுப்பிரமணியன் சாமி சொன்னாரு எதையோ மறைக்கிறாங்க அப்படின்னா என்ன சந்தேகம், எதை மறைக்கிறாங்கன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். இது எப்படி இருக்குன்னா அடிச்சு
அவர் மட்டும் இல்லாம காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் குறிப்பிட்டு இன்னைக்கு பேசியிருக்காரு.
என்ன பேசியிருக்காரு?
அதானி வந்து இந்தியாவே வாங்கிட்டாரு, அதாவது இந்தியா இப்ப மொத்த வந்து பாதி அளவு சொத்து வந்து அதானியோட சொத்து தான். அது மட்டும் இல்லாம காஷ்மீர்ல நிறைய லேண்ட் வாங்கியிருக்காரு, அதுக்கான ஆஹ் ஒரு ஒரு இப்போ ஒரு ஒத்திகை தான் இது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு.
அதானி
அந்த லேண்டை அந்த லேண்டை நம்ம கையெடுப்படுத்தி அதானி கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி.
இல்ல, அதானி காஷ்மீர்ல லேண்ட் வாங்கியிருக்காரா? எங்க வாங்கியிருக்காருன்னு சொல்ல முடியுமா? இந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நிக்கிற வரைக்கும் மத்தவங்க அங்க வாங்க முடியாது.
அதானிக்காக தான் நீக்கப்பட்டது அப்படின்னு.
சரி, அப்ப வாங்கினார் வாங்கினார் அப்படின்னா அப்ப வாங்கினதுக்கான ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரி மவுத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோ அப்படின்னு பேசினா என்ன பதில் சொல்ல முடியும்? இந்தியால பாதி சொத்து அதானிது அப்படின்னு சொன்னா இப்படி அந்த associated generals limited journals limited அதுல வந்து அந்த நேஷனல் ஹெரால்டு அந்த சொத்தும் அதானி சொத்துல வருமா இல்ல அது வேற எதுலயாவது வருமா அப்படின்னும் ராகுல் காந்தி அவர்கள் கிளாரிஃபை பண்ணா நல்லா இருக்கும். ராகுல் காந்தி சொன்னாருன்னு என்கிட்ட கொண்டு வந்து கேக்குறீங்களே நீங்க. அவரோட தான் சொன்னாரு, கையில ஏதோ ஒரு ட்ரோன் எங்க வாங்கினாருன்னு தெரியல, நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்ல வாங்கினாரா என்னன்னு ஒரு ட்ரோனை வச்சு பாத்தீங்களா சைனா அப்படி போற இடத்துல எல்லாம் சீனாவை தான் புகழ்ந்துட்டு வருவாரு. இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, நம்ம எதுக்கும் பண்ண தெரியல அப்படின்னாரு. இன்னைக்கு நம்ம ட்ரோன் வந்து எந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கலா உச்சத்துல இருக்கு அப்படின்றத உலகத்துக்கே நம்ம நிரூபிச்சு காமிச்சிருக்கோம். அப்புறம் அவர் சொன்னாரு என்கிட்ட வந்து கேக்குறீங்களே, அவர் சொன்னதை வந்து நீங்க அண்ணன் சீமான் கிட்ட கேளுங்க, அப்படித்தான் வைக்கணுமே தவிர என்கிட்ட கேட்க நான்லாம் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை அப்படிதான் சொல்றேன், நீங்க வேற மாதிரி எல்லாம் நினைச்சுக்காதீங்க.
ஆஹ் அங்க இருக்க பலுஸ் பலுசிஸ்தான் வந்து ஒரு கருத்தை வந்து வச்சிருக்கு. ஆஹ் பாகிஸ்தானை என்றும் நம்ப வேணாம், அவங்க வந்து ஆஹ் மிகப்பெரிய துரோகத்தை செய்ய காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதே
இது இன்னைக்குதான் தெரியுமா நமக்கு? பாகிஸ்தானை நம்ப முடியாது. அவங்க வந்து இப்ப ஒண்ணு சொல்லுவாங்க, அப்ப ஒண்ணு சொல்லுவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, கழுத்தரப்பாங்க, நம்மளை எப்படா வந்து கவுக்கலான்னே காத்து நிற்கிறாங்க அப்படின்றது நமக்கு நாற்பத்தி ஏழுல இருந்து தெரியும். இது ஒண்ணும் புதுசா சொல்றது இல்ல, அதை வந்து வலியுறுத்தி இருக்கின்றார்கள், அவ்வளவுதான், வேற ஒண்ணு கிடையாது.
இது அவர்கள் வந்து நாட்டை கைப்பற்றுவதற்காக இந்தியாவை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஏன் சுதந்திர போராட்டம் சொல்லிட்டு போங்க. இல்ல இங்க ஒருத்தர் சொன்னார்ல, எங்க தலைவர் தான் அங்க போயிட்டு வந்து காஷ்மீரிலே நடப்பது தீவிரவாதம் அல்ல விடுதலை போராட்டம் என்று சொன்ன ஒரே தலைவர் எங்க தலைவர் அப்படின்னு ஒருத்தர் சொன்ன வீடியோ பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்ப பலுச்சிஸ்தான்ல நடக்கிறது விடுதலை போராட்டம்னா ஏத்துக்க மாட்டீங்களா? என்னங்க போங்குது? அங்க இருக்கிற மக்கள் அடக்குமுறைக்கு எதிராக அவங்க பாட்டுக்கு கொந்தளித்து எழுகின்றார்கள், போராட்டம் நடத்துறாங்க. ரைட்டு, அதுக்கு நம்ம உதவுறோமோ உதவலையோ அதெல்லாம் வந்து சொல்லணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. சொல்லாமலேயும் செய்யலாம், செய்யாமலேயும் சொல்லலாம். அதனால அது வேற விஷயம். அது வந்து அவங்களா பாத்துக்கிறாங்க, அவங்க நாடு. இப்போ பங்களாதேஷ்ல என்ன நடந்தது அந்த மாதிரி அங்க இருக்கவங்க வந்து கொந்தளித்து எழுந்தார்கள் அப்படின்னா அப்ப பாகிஸ்தானுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க எங்க வருத்தப்படுறீங்க அதுக்கு? பாகிஸ்தான் உடைஞ்சு போனா அவ்வளவு துக்கமா இருக்கா உங்களுக்கு?
இல்ல, அது கேள்வியா எழுதல. இந்த நேரத்துல வந்து இவர்கள் வந்து இந்த மாதிரியான கருத்து வைக்கிறது ஏன்னா வந்து அட்டாக்கும் நடத்தி இருக்கிறாங்க.
அது அவங்கள போய்
நம்ம அட்டாக் பண்ணும் போது அவங்க பாகிஸ்தானோட
அது பலூச்சிஸ்தான்ல இருக்கவங்கள போய் கேளுங்க. ஏங்க பாகிஸ்தான் மேல குண்டு போட்டுனுக்குறாங்க, இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து தனியா போறீங்களே அப்படின்னு கேட்டா யாராவது பலூச்சிஸ்தான்ல வந்தா கூப்பிட்டு பேட்டி எடுங்க, இல்ல நீங்க கூட பலூச்சிஸ்தான் போய் கேட்டு வாங்க. அது அவங்க சொல்லணும். அவங்க போராட்டம் பண்றாங்க, எங்களுடைய மக்களை எல்லாம் வந்து கொலை செய்கிறார்கள், திடீர் திடீர்னு காணாம போயிடுறாங்க. அதை எதிர்த்து பேசுறவங்க எல்லாம் அங்க ஆர்மி என்ன பண்ணுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி ஆர்மியால டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டுப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் அவங்களுடைய குறையாக அவங்க சொல்றாங்க. இந்த நேரத்துல ரைட்டு, ஏன் இந்த பக்கம் தானே பேசி நிக்கிறீங்க, மேல தெஹ்ரீகே தாலிபான் பாகிஸ்தான் அவங்க வந்து என்ன நீ பாட்டுக்கு ஒரு கோடு போட்டு விட்டீங்க ஆப்கானிஸ்தானுக்கு பாகிஸ்தான் நடுவில் எவனோ ஒரு வெள்ளைக்காரன் கோடு போட்டு போனா அதெல்லாம் நாங்க ஏத்துக்கணுமா? அண்ணாண்டு பக்கம் இருக்கிறது எங்க மக்கள் தான். நீ பாட்டுக்கு வந்து உள்ள வரக்கூடாது, பாஸ்போர்ட்டை கொண்டா விசா கொண்டான்னு சொல்ல அதெல்லாம் கிடையாது, அது எங்க இடம் தான் அப்படின்னு அவங்க ஏற்கனவே சண்டை போட்டுனுக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அப்ப அவங்களும் வந்து தாக்குதல்னா அவங்க ரொம்ப நாளா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்றது ஏதோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் உண்டானது கிடையாது, அது ரொம்ப வருஷமா இருக்குது. ஏன் சிந்துல பிரச்சனை இருக்குது அது தெரியுமா? அவங்க தனியா வந்து சிந்து தேஷ் வேணும் அப்படின்னு கேட்டுனுக்கிறாங்க. அங்க உள்ள எல்லாம் கேட்டுனுக்கிறாங்க. காலம் கைகூடி வரும், ஒரு நாள் அவங்க நினைச்சது நடக்கும்.
சார், இந்த பிரச்சனை நடந்த உடனே சிந்து நீரை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னு ஒரு கருத்து வந்தது. ஆனா சிந்து நீரை அவங்களுக்கு போறதை நிறுத்திட்டோமா நம்ம?
ஏன் நிறுத்தக்கூடாதுன்றீங்களா?
இல்ல நிறுத்திட்டோமான்னு கேக்குறேன். ஏன்னா
நிறுத்திருக்கோம். இப்போ அந்த டேம் வந்து நினைச்சா மூடுறோம், நினைச்சா திறக்கிறோம்.
சார், அந்த டேமை கட்டி பாகிஸ்தானுக்கு போக போறதுக்கு அந்த டேமை கட்டி முடிக்கிறதுக்கே ஒரு இருபது வருஷம் ஆகும் அப்படின்றாங்க. அந்த நிறுத்துறதுக்கு.
அப்ப பஹ்லிகர்ல ஒரு டேம் இருக்குது, அது எப்படி அது கிராபிக்ஸ்ல பண்ணிருக்காங்களா?
எங்க சார்
அங்க எத்தனை டேம் இருக்குன்னு தெரியுமா?
இருக்கு.
அந்த செனாப் ரிவர்ல இருந்து போறதை வந்து இப்ப மூடி இருக்கும் தெரியுமா?
மூணு இருக்கு இருக்கு. ம்.
இப்ப மூடி இப்போ இருபது வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, நம்ம சொல்ற அந்த சிந்து நதியை நம்ம மூடி இருக்கோம் அப்படின்னு.
சரி ரைட்டு, சிந்து நதியோ இல்ல வந்து வேற எந்த நதியோ அங்க தண்ணி போறதை நிறுத்தி இருக்கமா இல்லையா?
ம்
அது சிந்து நதியில இண்டூஸ் வாட்டர் ட்ரீட்டி அது பேர்.
ம் ம் ம், ம்.
அதுல மூணு நதிகள் அவங்களுக்கு, மூணு நதிகள் நமக்கு, இதுதான் கணக்கு.
ம், ம், ம்.
அப்போ அந்த செனாப்ல பஹலிகர் டாம் இருக்கு, அதை வந்து நம்ம மூடி இருக்கோம்.
ம்.
நினைச்சா திறப்போம், நினைச்சா மூடுவோம். மெயின்டெனன்ஸ்.
இல்ல, குறிப்பிட்ட அந்த சிந்து நதி அப்படின்னு இந்த ஒரு மாதிரியான முரணான கருத்தை நம்ம சொல்றது, என்ன நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்றது அது தெளிவாக இருக்கணும்.
சிந்து நதின்னு இது வரைங்க, அது வந்து புரியாம பேசுறது. இண்டூஸ் வாட்டர் ட்ரீட்டி, இதுதான் அது இதோட பேர்.
ம், ம். ம், ம்.
அதுல அந்த மூணு நதிகள், இதுதான் கணக்கு.
ம்.
சரியா? சோ அப்ப அந்த டேமை நம்ம மூடி இருக்கோம். ஏன் தண்ணி கூட மாட்டேன் அப்படின்னு சொன்னா தப்பா?
ம். ம்.
என்ன அப்போ என்ன குறைஞ்சு போச்சு?
அங்க இருக்கிற மக்களுக்கு பாதிக்க ஏற்படுத்தும் அப்படின்னு பெரும்பாலானவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
கர்நாடகத்துல இருந்து தண்ணி கொடுக்க மாட்டேன்னு தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல, அவங்களோட கூட்டணி வச்சுன்னு உட்காந்து நிக்கிறீங்க. இங்க வந்து பாகிஸ்தானுக்காக உட்காந்து பேசி நிக்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு?
ம்.
பஞ்சாப்ல இருந்து ஹரியானாக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் டேம்ல வந்து போலீஸை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காரு.
தொடர்ந்து அதுக்கான எதிர்ப்பை தொடர்ந்து அதுக்கான எதிர்ப்பை இங்க இருந்து தெரிவிச்சுட்டு தானே சார் இருக்காங்க.
உங்க எதிர்ப்பை கொண்டு போயிட்டு குப்பையில போடுங்க.
ஆஹ் மத்திய அரசு கிட்ட போயிட்டு தொடர்ந்து தொடர்ந்து முறையிடுறாங்க. மத்திய அரசு அதுல தலையிட எதுவுமே தலையிட்டு பண்ண மாட்டோம். அங்க இருக்கிறது மத்திய அரசு தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தது இதுக்கு முன்னாடி. அப்ப மத்திய அரசும் தானே வந்து இந்த விஷயத்துல இதா இருக்கு.
கர்நாடகா ரிவர் வாட்டர் அத்தாரிட்டின்னு ஒரு அமைப்பு இருக்குதா?
ம்.
இந்த மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குதா?
ம்.
கோர்ட்டு தீர்ப்புப்படி அதை வந்து கெசட்ல வெளியிட செய்தது ஜெயலலிதா அவர்களா?
ம்.
அப்போ அந்த தீர்ப்பின்படி தண்ணி விட வேண்டுமா?
ம்.
கோர்ட்டு தீர்ப்பு அதை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா?
ம்.
கோர்ட்டு தீர்ப்பை ஃபாலோ பண்ணுங்கன்னு நம்ம வந்து கோர்ட்டுக்கு போக முடியுமா?
ம்.
இப்போ அந்த தண்ணி விடமாட்டோம்னு சொல்றது யாரு? காங்கிரஸ் அரசு.
ம்.
இப்ப நீங்க வந்து மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும், மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும், அவங்க தான் பொறுப்பு அப்படின்னா
சார், இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி அரசு தானே சார் அங்க ஆட்சி.
அப்ப இருக்கும்போது பிரச்சனை வரல. பாஜக அங்க இருக்கிற வரைக்கும் பாஜக அங்க இருக்கிற வரைக்கும் தண்ணி பிரச்சனை வரலை.
அப்பயும் தண்ணி பிரச்சனை,
காங்கிரஸ் வந்த பிறகுதான் நாங்க வந்து மேகேதாட்டு அணையை கட்டியே தீர்வோம் அப்படின்னு டி கே சிவகுமார் இங்க வந்து சொல்லிட்டு போனாரு.
ம்.
அந்த அணையை கட்டுறதுனால தமிழக மக்களுக்கு தான் பலன் அதிகம்.
ம்.
ஐயோ பாவம்,
சார், இன்று வரையும் அந்த தமிழக அரசு சார்பா சொல்றாங்க, அங்க எந்த நதியும் நாங்க கட்ட விட மாட்டோம் தானே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்ன வரையும் நீரை நிறுத்த முடியாதுல்ல.
நீங்க சொல்லிட்டு போங்க. இங்க வந்து சொல்லிட்டு போனார்ல டி கே சிவகுமார், உங்களுக்கு தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போனார்ல.
ம்.
இப்ப தண்ணி கரெக்டா விடுறாங்களா?
ம்.
எனக்கு அதை பதில் சொல்லுங்க.
ம்.
உடல் இல்ல.
ம்.
அப்புறம் அந்த காங்கிரஸ் கட்சியோட தானே நம்ம கூட்டணியில இருக்கோம்.
ம்.
இந்தியா முழுக்க புள்ளி கூட்டணி அப்படின்ட்டு ஐ புள்ளி, என் புள்ளி, டி புள்ளி, ஐ புள்ளின்னு ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, அதுல எல்லாரும் இருக்காங்கல்ல.
ம்.
அதே கூட்டணியில தானே ஆப்பு கட்சி இருக்கிறது, அதை ஒத்துக்கிறீங்கல்ல?
ம். ம்.
அப்புறம் பஞ்சாப்ல இருந்து நாங்க தண்ணி விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கொண்டு போயிட்டு ப்ரொடெக்ஷன் போட்டுக்கிறாங்க டேம்ல.
ம்.
கோர்ட்ல சொல்றாங்க, எனிமி நாடு, எதிரி நாட்டுக்கு நம்ம தண்ணி விட மாட்டேன்னு சொல்லிருக்கோம், நீங்க என்ன ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு தண்ணி விட மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு கோர்ட்ல கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்க என்ன
ஏன்னா இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, நம்ம இந்தியா ஆரம்பத்திலிருந்தே தெளிவாக இருந்தாரு, பயங்கரவாதிகளை மட்டும்தான் நம்ம ஒழிக்க போறோம், அங்க இருக்கிற சிவிலைன்ஸை நம்ம யாருமே ஒரு ஒரு குண்டு கூட அவங்க மேல நம்ம போட போறதில்ல, சுட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க, தண்ணீரை நிறுத்தினா அங்க இருக்கிற மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விவகாரம் இருக்குல்ல, அதனால கேட்கிறேன்.
இப்போ பாகிஸ்தான்ல இருந்து நம்ம நாட்டு மேல நிறைய ட்ரோன்ஸ் அனுப்பினாங்க, மிசைல்ஸ் அனுப்பினாங்க.
ம். ம். ம், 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 ம்.
எப்படி அந்த மிசைல்ஸ் எல்லாம் இங்க இருக்கிற வந்து ராணுவ வீரர்கள் அப்படின்னு அடையாளம் பார்த்து அவங்கள மட்டும்தான் கொல்லுமா, இல்ல சிவிலியன்ஸையும் கொல்லுமா?
ம்.
பூஞ்ச் செக்டார்ல, ஜம்முல இங்கெல்லாம் வந்து ஷெல்லிங் நடக்குது.
ம், ம், ம்.
எப்படி அது மிலிட்ரியை மட்டும்தான் அட்டாக் பண்ணுமா, இல்ல சிவிலியன் பாப்புலேஷன் அவங்களையும் அட்டாக் பண்ணுமா? அப்போ அவன் அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். நாம வந்து ஐடென்டிஃபை பண்ணி பயங்கரவாதிகள், அவ நீங்க நீ என்ன பயங்கரவாதியா, ஓகே நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க.
இல்ல, நம்ம தரப்புல இருந்து சொல்லப்பட்டது அதுதான். நம்ம இந்திய தரப்புல இருந்து சொல்லப்பட்டது தானே சார் சொல்லப்பட்டது.
எப்ப சொன்னாங்க? எப்ப சொன்னாங்க?
நம்ம பயங்கரவாதிகளை மட்டும் தான் அழிக்கிறோம், நம்ம அங்க இருக்கிற சிவிலியனை வந்து எந்த ஒரு ஒரு இதுவும் தரல அப்படின்னு.
ஆமா ஆமா சரிங்க, நான் பதில் சொல்றேன்.
ம், ம்.
பயங்கரவாதிகளை தான் அழிக்க போறோம். ஆனா அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பது யாரு?
ம்.
அந்த நாட்டு அமைப்பு.
ம்.
அப்புறம் அவங்கள பிடிச்சாதானே இது நடக்கும்.
ம்.
எரியறத பிடிங்கன்னா கொதிக்கிறது அடங்கும்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்போ அந்த நாடு, அந்த தலைவர்கள் அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பித்தால் மட்டும்தான் இதெல்லாம் நிற்கும். அதை விட்டுட்டு நீங்க மாட்டுக்கு வந்து பயங்கரவாதிகள் மட்டும் பயங்கரவாதிகள் மட்டும் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு லட்சம் பேர் அங்க உள்ள போயிட்டாப்பா நீங்க வா, நீ பயங்கரவாதியா, ஆ ரைட் டுபுக்கு, நீ யார் சிவிலியனா வெளில போ, இப்படியா பண்ண முடியும்?
ம்.
இது டுபுக்கு கேள்வியா இருக்குது கார்த்தி.
ம். போர்ன்றது இரண்டு பக்கமே அது பாதிப்பு ஏற்படுத்தும் தான் சார்.
அங்க போய் சொல்லுங்க.
அது ஆ.
ஏன்னா போர்ன்றது ரெண்டு பக்கம் பாதிப்பு ஏற்படுத்தும் இன்னைக்குதான் தெரியுமா?
ம். ம்.
இது வரைக்கும் தமிழ் மன்னர் ப பரம்பரையில யாருமே வந்து போர் செய்தது இல்லையா?
ம்.
தமிழ் வரலாறு எடுத்து பாருங்க.
ம்.
போருக்கு போகும்போது என்ன மாதிரியான மாலை அணிந்து கொண்டார், என்ன மாதிரியான பூவை சொருகி கொண்டார், இப்படின்னு எல்லாம் இலக்கணம் இருக்கின்றது.
ம்.
புரியுதா?
ம். அதுதான் சார், இது எதற்காக நான் கேட்கிறேன்னா, இப்படி ஒரு நதியை நீரை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை கொடுக்கறது எதுக்காகன்னு கேட்கிறேன்.
நம்ம கடாரம் கொண்டான்
ஏன்னா அந்த டேமை வந்து நம்ம நிறுத்தணும் அப்படின்னா இருபது வருஷம் ஆகும் கட்டி முடிக்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்றதுதான் Falls information.
ம். ம், ம், ம்.
சரி, அப்ப ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அப்புறம் ஏங்க தண்ணி கொடுக்கலன்னு எழுதுறீங்க?
ம்.
அதுதான் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்ல. பாகிஸ்தானுக்கு தண்ணி போயினது இல்ல, ஏன் வந்து ஐயோ தண்ணியை நிறுத்துறீங்களே, விவசாயிகளாச்சே மக்களாச்சே அப்படின்னு புலம்ப கூடாது. அப்ப நீங்க சொல்றது உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமாகுது.
ம், ம்.
ஒண்ணு டேம் இல்லைங்க, தண்ணியை நிறுத்த முடியாதுங்க அப்படின்றதுல நீங்க உறுதியா இருக்கணும்.
ம். ம்.
இல்ல தண்ணியை நிறுத்தி விட்டாங்க, அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பழி வாங்குறாங்க. நீங்க சொன்னீங்கல்ல பயங்கரவாதிகளை மட்டும் தான் நாங்க வந்து தாக்குவோம், மக்களிடம் எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை எப்படி எல்லாம் சொன்னாங்க, இப்ப தண்ணி விடாம பழி வாங்குறாங்களே அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
அப்ப அதுல உறுதியா இருக்கணும்.
ம்.
நீங்களே சொல்றீங்க தண்ணியை நிறுத்த முடியாதுன்றீங்க, நீங்களே சொல்றீங்க தண்ணியை நிறுத்தி பழி வாங்குறாங்கன்றீங்க.
ம்.
முதல்ல இது ரெண்டுத்துல எது உண்மை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருங்க.
ம்.
அதுக்கப்புறம் கேள்வி கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியும்.
தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வர்த்தகத்தை நான் துண்டிச்சிருவேன் நீங்க நிறுத்தலைனா அப்படின்னு சொல்லி மிரட்டின தோற தோணியில நான் சொன்ன மாதிரி இப்போ இன்னைக்கு பேசியிருக்காரு.
ம்
ஆஹ் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
சரி, ட்ரம்ப் இது மட்டுமா சொன்னாரு? இன்னும் நிறைய சொல்லியிருக்காரு.
ம், ம்.
Modi is a tough negotiator, அவர்கிட்ட அவ்வளோ சுலபத்துல நீங்க வந்து கன்செஷன்லாம் வாங்க முடியாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு.
ம். ம், ம்.
அதை யாராவது பெருசா பேசினீங்களா?
ம்.
இப்ப இதுக்கு மட்டும் பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
சரி, வர்த்தகத்தை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா?
ம்.
அந்த யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ற steel seven point five billion dollars, அதுக்கான தடையை நாம வந்து டபிள்யூடிஓல கொண்டு போய் வச்சிருக்கோம்.
ம்.
அதை இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதோ சம் கன்செஷன் அது இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதை வித்ட்ரா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம், ம்.
இப்ப சொல்லுங்க, வர்த்தகத்தை வச்சு மிரட்டுறது ட்ரம்பா இல்ல நாமளா?
இல்ல, இது இது சரியான ஒரு விஷயமா இருக்குமா சார்? ஏன்னா நம்ம பக்கத்து ஒரு கண்ட்ரியோட நம்மளோட பிரச்சனையில இன்னொருத்தர் வந்து தலையிட்டு நான் தான் எல்லாமே பண்ண அப்படின்ற ஒரு கருத்து நீங்க சரியா எடுத்துக்கிறீங்களா அப்படின்ட்டு?
இது கருத்து சுதந்திரம் அப்படின்றது இந்தியாவோட அமெரிக்கால ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்,
அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அவர் வந்து எதை ஒன்னா சொல்லிட்டு போலாங்க.
ம்.
நீ போயிட்டு நீங்க இது இது மாதிரி சொன்னீங்க, அது மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நம்ம கேட்டுட்டு இருக்க முடியுமா? அவர் வந்து புட்டினை பத்தி நிறைய பேசியிருக்கார், ஜெலன்ஸ்கியை பத்தி நிறைய பேசியிருக்கார்.
ம்.
அப்பப்போ இந்த மாதிரி அவர் அதை பேசிட்டே தான் போவாரு. இவ்வளவு ஏங்க உங்களுக்கு ஒரு ஸ்கூப் நியூஸ் சொல்லவா?
ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் இணைய வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. போதுமா?
ம்.
என்ன எதை எதையோ நம்புறோம், எதையும் நம்பிட்டு போக வேண்டியது தானே.
ம்.
அந்த மாதிரி ஏதோ அவர் சொல்லிட்டு போறாரு. அவர் ஏன் சொன்னாரெல்லாம் நம்ம கேட்க முடியாது. அந்த மாதிரி எதுவும் நடக்கல அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம்.
அங்கேருந்து இவ்வளவு ஏங்க ப சிதம்பரம் அவர் ட்வீட் போட்டுக்கிறார், கிளீனா அந்த டைம் லைன் கொடுத்திருக்காரு. மூணு முப்பத்தஞ்சுக்கு பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ கூப்பிட்டு இது மாதிரி நாங்க சண்டையை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம டிஜிஎம்ஓ பேசுறாங்க. அதுக்கப்புறம் மேல்மட்டத்துல பேச்சு நடக்குது.
ம்.
அதுக்கப்புறம் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு ட்ரம்ப் ட்வீட் போடுறாரு அப்படின்றாங்க.
ம்.
அப்புறம் இதுக்கு மேல இன்னும் ட்ரம்ப் பேசிட்டார் ட்ரம்ப் பேசிட்டாருன்னா அவர் அப்படிதாங்க பேசுவாரு.
ம்.
ஊர்ல இருக்கவனெல்லாம் போயிட்டு நீ ஏன் இப்படி பேசின, நீ ஏன் இப்படி பேசின அப்படின்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா? நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க.
ம்.
அதை வச்சு நான் ட்ரம்ப் பேசிட்டார் ட்ரம்ப் பேசிட்டார் அப்படின்னா நாம என்ன சொல்லிட்டு வந்தோம் ஆரம்பத்துல இருந்து?
ம்.
நீ அடிக்கிறத நிறுத்தினா நான் நிறுத்துவேன், இதைத்தானே நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்கோமா இல்லையா?
ம்.
அப்புறம் இதுல ட்ரம்ப் எங்க வந்தாரு?
ம்.
இந்த மாதிரி அவர் ட்வீட் போடுறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஜேடி வான்ஸ் என்ன சொன்னாரு? It is none of our பிசினஸ்னு சொன்னாரு.
ம்.
அப்புறம் ட்ரம்ப் என்ன சொன்னாரு? ஆயிரம் வருஷமா இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னாரு.
ம்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பாகிஸ்தான் கிடையாது. இப்ப ஆயிரம் வருஷமா சண்டை போட்டுக்கிறாங்களே, இது எப்படி பாப்பீங்க நீங்க? எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. ஆயிரம் வருஷமா இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடக்குதா சொல்லுங்க.
ம்.
சொன்னார்ல ட்ரம்ப், அப்ப போய் கேட்க வேண்டியது தானே.
ம்.
என்னங்க ஆயிரம் வருஷமா சண்டை நடக்குதுன்னு சொல்றீங்க? இது என்ன வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தமா? அதுவே ஆயிரம் வருஷமா நடக்கல, நீ பாட்டுக்கு ஆயிரம் வருஷம் கொளுத்தி போடுறீங்களே, என்ன நினைச்சிட்டு பேசுறீங்கன்னு யாராவது கேட்டீங்களா?
ம். ம்.
கேட்கல. இதை மட்டும் கேள்வி கேக்குறீங்க.
ஏன்னா தொடர்ந்து ஒரு நாட்டோட பிரதமரே அஹ், வந்து இல்லைன்னும் போது இவர் வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படி.
தொடர்ந்து ஒரு நாட்டோட பிரசிடென்ட், அமெரிக்கன் பிரசிடென்ட் மாதிரி பவர்ஃபுல் போஸ்ட்ல இருக்கிற ஒருத்தரே வந்து ஆயிரம் வருஷமா சண்டை நடக்குது அப்படின்னு வாய்க்கு வந்ததை அள்ளி விட்டுன்னு போறாரு, இதை என்ன பண்றது அப்படின்னு யாருமே கேட்காதப்ப இதை மட்டும் கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல முடியும்? அதையும் சேர்த்து கேள்வி கேளுங்க. ட்ரம்ப் எப்படி ஆயிரம் வருஷம் சண்டைன்னு சொன்னாருன்னா அப்ப நான் பதில் சொல்றேன்.
சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு ரெண்டு பேருமே போர் நிறுத்தம் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகும் அடுத்த நாள் பாகிஸ்தான் வந்து தாக்குதலை ஏற்படுத்திச்சு. ம மறுபுறம் நம்மளும் அஹ், எல்லையில தாக்கணும் அப்படின்றாங்க. இந்த போர் அஹ், அதாவது நின்று நின்னுடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல இது தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இதுதான் பிரைம் மினிஸ்டர் கிளீனா சொல்லிட்டாரு.
ம்.
ஒரு டெம்பரரியா நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம்.
ம்.
அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் இதுவாச்சுன்னா நம்ம வந்து we reserve the right. அது மட்டும் இல்ல, தீவிரவாத தாக்குதல் நடந்ததுன்னு சொன்னா it will be considered as an act of war அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரேடியா நம்ம எல்லாத்தையும் நிறுத்திடல, நாம வந்து விஜிலா தான் இருக்கோம்.
ம்.
வந்து மறுபடியும் பெரிய அளவுல தாக்குதல் நடந்தது அப்படின்னா அதை விட மிகப்பெரிய அளவுல நம்ம திருப்பி கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து சந்தேகமே வேணாம், கவலையே பட வேணாம்.
ம்.
ஆனா நேத்து வரைக்கும் வந்து ஐயோ நிறுத்திட்டாரு அப்படின்னு சொன்னவர் வந்து முதல்ல வந்து சண்டை கூடாதுன்னீங்க, அப்புறம் நிறுத்தினோன்னு ஐயோ ஏன் நிறுத்திட்டாரு அப்படின்றீங்க, இப்ப வந்து ஐயோ மறுபடியும் தாக்குவாங்களான்றீங்க.
ம். ம்.
என்னங்க இது இப்படி நாளுக்கு நாள் மாத்தி மாத்தி பேசினா நான் என்னங்க பதில் சொல்ல முடியும்?
ம்.
சண்டை போடணுமா வேணாமா அது மட்டும் எனக்கு சொல்லுங்க.
ம். இவ்வளோ பிரச்சனைகள், அதாவது போர் அளவுக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஆஹ் உலக வங்கியிலிருந்து பாகிஸ்தானுக்கு கடன் அளிக்கிறத அப்படின்றத எப்படி பாக்குறீங்க சார்? கடன் அளிக்கிறாங்கன்றது
இது இன்னைக்கு நேரத்து நடக்கிற விஷயம் இல்லைங்க.
ம்.
எழுபத்தி ஒண்ணுல ஒரு யுத்தம் நடந்தது தெரியுமா?
ம்.
அதுக்கப்புறம் இந்தியாவோட எக்கானமி பெரிய அடி வாங்குச்சு, அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
விலைவாசி எல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறிச்சு, ஊழல் அதுக்கு மேல போச்சு.
ம்.
அப்பதான் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய இயக்கத்தை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இந்த எழுபத்தொன்னு வார் முடிஞ்ச பிறகு பாகிஸ்தானுக்கு லோன் கொடுத்தாங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
ம். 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 ம்.
இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் யுத்தம் நடந்தது தெரியுமா?
ம். ஆமா.
அதுக்கப்புறமும் பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க.
ம்.
அங்க அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க.
ம்.
இவ்வளோ பேசுறீங்களே, எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா? இப்போ ஒன்றரை பில்லியன் டாலர்ஸ்.
ம். ம்.
ஒன்றரை பில்லியன் டாலர்னா எவ்வளவு தெரியுமா?
ம்.
நம்ம ஊர்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறோம்ல, ஒரு ஸ்டேட்ல, பாகிஸ்தான்றது ஒரு நாடு, இங்க ஒரு ஸ்டேட்ல நம்ம ஒரு வருஷத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம்ல, அதை விட கம்மி.
ம். ம். ம்.
இந்த காசுக்கு போயிட்டு ஐயோ குத்துட்டாங்களே குத்துட்டாங்களே, நீங்க என்னங்க இது?
ம்.
நாம அப்படியே இவங்களை வந்து அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்லாம் அமைச்சர்கள் வேற சொல்லியிருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கின்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
அதை விட கம்மியான காசு லோன் கொடுத்துக்கிறாங்க. அதை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
என்ன பண்ணாலும் உங்களுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு எங்களுக்கு தைரியம் இருக்கு, அதற்கான எக்கானமியும் எங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, டெக்னாலஜியும் எங்களுக்கு உச்சத்துல இருக்கு, எல்லாத்துக்கும் மேல தைரியம் மிக்க தலைமையும் இருக்கு.
ம்.
எவ்வளவு வேணா கடன் வாங்கிட்டு போ, அந்த கடனை வாங்கி என்ன பண்ண போற, என்ன வேணா பண்ணு, அவ்வளவுதான்.
தீவிரவாதத்துக்கு ஆதரவா சைனாவும் துருக்கியும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம அதாவது மறைமுகமா சேர்ந்துக்கிட்டு பண்றதை பார்க்க முடியுது. இது நாளடைவில எந்த எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எங்க வேணா கொண்டு போய் நிறுத்தட்டும்.
ம்.
அவங்க பண்ண ஹெல்ப் எல்லாம் வந்து இப்போ அவங்களுடைய ப்ராடக்ட் என்ன லட்சணம் அப்படின்னு உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு இல்ல?
ம்.
முதல்ல வந்து இஷ்டத்துக்கு பொய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, ரஃபேல நாங்க வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, அவங்களுடைய அந்த ஏவியேஷன் அந்த கம்பெனிஸ் அவங்க ஸ்டாக் எல்லாம் அப்படியே சர்ருன்னு மேலே ஏறுது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
இன்னி நேத்தியிலேருந்து நினைக்கிறேன் சர்ருன்னு இறங்கிடுச்சு அவங்க ஸ்டாக் வேல்யூ.
ம். ம்.
ஏன்னா அதனுடைய லட்சணம் என்ன அப்படின்னு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதோ இந்தியாவை வந்து நாசமாகணும் அப்படின்னு நினைச்சா கட்சியில நம்ம லட்சணம் வெளில தெரிஞ்சு போச்சடா, நம்ம ப்ராடக்ட் எல்லாம் வந்து டுபாக்கூர்னு உலகமே தெரிஞ்சுக்கிச்சே, இப்ப நம்ம ஸ்டாக் மார்க்கெட் அடி வாங்குதுன்னு அவங்க நொந்து நிற்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இங்க சில பேர் வந்து வேற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது சரி விடுங்க, உண்மைன்றது ஒண்ணு இருக்கு, அதை யாராலையும் மாத்த முடியாது.
ம்.
இல்ல இல்ல இதுதான் அப்படின்னு சில பேர் நம்பிட்டு இருந்தாங்கன்னா நம்பிட்டு போட்டாங்க கார்த்தி. இதுல நமக்கு என்ன வந்தது?
ம். இது அடுத்த கட்டத்தம் கட்டமா நீங்க சொன்னீங்க, இது வந்து ப பரம் அதாவது டெம்பரவரி தான், பர்மனன்ட் போர் நிறுத்தம் அப்படின்னு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இது இது எப்படி வந்து மா- நாளை விடல மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க அடிச்சாங்கன்னா நம்ம திருப்பி நாலு அடி கொடுப்போம், அவ்வளவுதான்.
ம், ம்,
இது வந்து என்னைக்குமே இப்படித்தான்.
ம்.
இது வந்து ஒமர் அப்துல்லா அவரும் புள்ளி கூட்டணியில் தானே இருக்காரு.
ம். ம்.
இந்த ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஐ புள்ளி காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அதுல தானே இருக்காரு.
ம். ம்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அந்த ஊரி பால் கோட்டு அப்பவே இந்த டாக்டரை நம்ம கொண்டு வந்துட்டோம், அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அது, அதனுடைய அடுத்த கட்டம் அது.
ம்.
இது ரொம்ப நாளா மோடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு, அதைத்தான் இவர் செயல்படுத்தி இருக்கின்றார் அப்படின்னு ஒமர் அப்துல்லா அவர்களே, உங்க கூட்டணியில இருக்கவரே, அவரே சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல நான் ஏதாவது சொல்லணுமா கார்த்தி?
ம். நிச்சயமா சார். நன்றி சார். நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அஹ் உங்க நேரத்துக்கு மிகவும் நன்றி சார்.
நன்றி கார்த்தி.
நன்றி.